சென்னையில் ஒரு ஒரு புத்தகத்துடைய சில்வர் ஜூபியில் பேசினேன். பேசி முடித்த உடனே அவங்க பணம் பணம் கொடுத்தாங்க, கவர் கொடுத்தாங்க. கவர் கொடுத்துட்டு ஒரு கிஃப்ட் பேக்கெட் ஒன்று கொடுத்தாங்க. அது ஒன்றும் இல்லை, அஞ்சு லிட்டர் குக்கரு பெருசு. அதை வாங்கின்னு இப்போ ஆடிட்டோரியம் பின்னால் ஸ்கூட்டரில் போயிருந்தேன். நான் ஆக்டிவாக வச்சுருக்கேன், அது முன்னால் வச்சேன். ஒருத்தர் ஓடி வந்தார் என்கிட்ட. சில கூட்டத்தில் எப்படின்னா நம்ம பேசி முடிச்சோன்னே சில பேர் வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, சார் நல்லா பேசுனீங்க சார், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி ஓடி வர்றாராக்கன்னு வந்தேன். கிட்ட வந்த ஆள் என்னை கேட்டார், சார் ஆமாம் ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னாரு. அவன் என்ன நினச்சிங்கன்னா, அந்த பத்திரிக்கைக்கு நான் மயிலாப்பூருக்கு ஏஜென்ட்டுன்னு நினச்சினுக்கிறான். அவன் ஏஜென்ட்டு, ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்குறாங்களான்னு. இல்லைங்க எனக்கு தெரியலையேன்னு. அப்போ உனக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு. இல்லைங்க நான் உள்ளே பேசினேன்னு. யார்கிட்ட பேசினேன்றான். அவன் என்ன சொல்கிறான், நான் ஏஜென்ட்டு முடிவு பண்ணிட்டான். இவன் யாரோ தெரிஞ்சவன் ஏஜென்ட்டுக்கு பேசி கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்துட்டுக்கிறான். இப்போ யார்கிட்ட கொடு பேசுனீங்கன்னா ஆள் பேர் சொன்னால் இவன் போய் சண்டை போட்டு வாங்கலான்னு. நான் சொன்னேன், இல்லைங்க மேடையில் பேசினேன். மேடை இல்லையா, நான் உள்ளே தானே இருந்தேன்னா. சார் ஒன் ஹவர் பேசியிருக்கேன் சார். அந்த ஆளும் உள்ளே தான் இருந்திருக்காரு. நான் பேசுனதை கேட்டிருக்கார், கேட்கல, உட்கார்ந்து இருந்திருக்கார். அவர் கவனம் முழுக்க எந்த ஏஜென்ட்டுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறாங்களே இருந்திருக்கு. அதனால் வந்தவங்களை உண்மை அதான். நான் அதனால தான் எந்த கூட்டத்துக்கு போனாலும் அந்த முன் வரிசையில் உட்கார்றாங்க பார்த்தீங்களா, ஒரு நாலஞ்சு பேர், அவங்களே உத்து பார்ப்பேன். இப்போ கூட இங்கே ஒரு முதல்வர் வந்தாங்க, இல்லை போயிட்டாங்க. இல்லை எந்த கூட்டத்துக்கு போனாலும் அந்த முதல் வரிசையில் உட்கார ஒரு மூணு நாலு பேரை உத்து பார்த்தே பேசினிருப்பேன். மாட்டினாங்கன்னு அர்த்தம் நம்மக்கிட்ட. ஏன்னா எழுந்துக்க முடியாது, அவங்கள பார்த்துன்னு தான் பேசுவேன். மீதி பேர் போனாலும் கவலை இல்லை, நமக்குன்னு ஒரு மூணு பேர் வாச்சிருக்காங்க, அவ்வளோதான். வாழ்க்கையில் அதோட மகிழ்ச்சி அடையணும். இதுலேயேங்க ஒரு மீட்டிங் அதே மாதிரி பேசினுக்கிறேன், மூணு பேரை பார்த்தே பேசினுக்கிறேன். அதில் ஒருத்தர் உஷாராயிட்டார். என்ன இவன் நம்மளை பார்த்தே பேசுகிறான்னு அந்த ஆள் டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டாரு, பேக்கெட்லேருந்து டக்குன்னு செல்ஃபோன் எடுத்து செல்ஃபோனையே நோண்டினுக்கிறான். எப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷமாக. எனக்கு பேச்சு வரல. ஏன்னா முன் வரிசையில் உட்காந்து ஒருத்தர் செல்ஃபோனை பார்த்துருந்தா நமக்கு எங்கே பேச்சு வரும்? முடிஞ்ச உடனே இறங்கி கூட்டேன், செல்ஃபோன் உண்டு தான், எப்போ வேணாலும் பேசலாம். முதல் வரிசையில் வந்து அந்த மாதிரி பேசலாமா? நீங்கள் பேசாமல் வெளியிலேயே இருந்து உங்கள் செல்ஃபோனை பார்த்துருக்கலாமே. அவர் கோச்சிக்கினார், என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, யூடியூப்பில் உங்கள் பேச்சு தான் சார் கேட்டுனுக்கிறேன் நான். ஏன்னா நான் தான் நேரில் பேசினுக்கிறேன் நான். அதோட இன்னொன்று சொன்னான், இதில் நீ நல்லா பேசுகிற சார் அப்படின்னு. அதனால் ரசிகர்கள் மேலே ஒரு பயம் உண்டு. இந்த புத்தக திருவிழா நடத்துறதுல என்ன அரசு இந்த அரசு இந்த புத்தக திருவிழாவை பப்பாசியோடு சேர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு வருடமும் ஒரு முறை நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டு இருக்கிறது. ஏன்? மக்களுக்கு புத்தகத்தை வாசிக்கிற பழக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். இருக்கிற மக்களுக்கு இல்லை, வளரும் குழந்தைகளுக்கு. தயவு செஞ்சு இங்கே இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, எனக்கு தெரியல எத்தனை பேர் புத்தகம் வாங்கியிருக்கீங்கன்னு. ஏன்னா நம்ம தமிழனுடைய இது என்னென்னா, எங்கேயாவது எக்ஸ்ட்ராவாக நாலு டியூப் லைட்டுன்னா கூட போய் நிற்பான், ஏதோ நடக்குது விசேஷம்னு. சீரியல் செட்டு போட்டால் போய் வேடிக்கை பார்ப்பான். இது வேடிக்கை பார்க்கறதில்ல. என் ஃப்ரெண்டுங்க ரொம்ப படித்தவன், அவன் சொல்கிறான், நீ சொன்னேன்னு புக் ஃபேர் போனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்ட்டான். ஏன்டான்னு கிடைக்கவே இல்லை அப்படின்னா. நான் கூட ஏதோ புக்கு தேடினான் போல இருக்கு, புக்கு கிடைக்கல போல இருக்குன்னு நானே சொன்னேன். டேய் நீ சொல்லு, எனக்கு எல்லா பப்ளிஷரும் தெரியும், நான் புக்கு வாங்கி தரேன். புக்கு இல்லைடா, டெல்லி அப்பளம் விற்கவே இல்லைடா அப்படின்ட்டான். அவன் புத்தக விழாக்கு வந்திருக்கான், டெல்லி அப்பளம் கிடைக்கலன்னு கவலைப்பட்டான், அவ்வளோதான். சார் புத்தகம் வாங்கணும், நம்ம குழந்தைங்களுக்காவது வாங்கி கொடுக்கணும். என் ஃப்ரெண்டு அவங்ககிட்ட புத்தகம் வாங்கினேன், அவன் என்ன ஒரு திருப்பி ஒரு கேள்வி கேட்டான். சார் நீ சொல்கிற சரி, ஆனால் புக்கு விலைலாம் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. அவன் பாருங்கள், இத்தினூண்டு ஒரு புக்கு அரை கிலோ கூட இருக்காது. அவன் கிலோ கணக்கில் பார்க்குறான் சார், புக்கை அரை கிலோ கூட இருக்காது, நானூற்றம்பது ரூபான்றாங்க. நான் உள்ளே இருக்கிறதோடைய மதிப்பு அவனுக்கு தெரியல. நான் சொன்னேன், ஒரு சினிமா இன்னும் ஒரு வாரத்தில் டிவியில் வரப்போகிற சினிமா இல்லை, இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சிடி கிடைக்கிற சினிமா, அதை போய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பார்க்குறீங்க. ஒரு புத்தகம் வாங்க முடியாதா? சரி நீ வாங்கு, படி. நீ ஒன்றும் பெரிய சின்ன குழந்தை இல்லை, புக்கை கிழிக்க போகிறதில்ல. புத்தகத்தை பாரு, படி. இஷ்டமாக இருந்தால் வச்சிருந்தால் ஆறு மாதம் கழித்து படி. வீட்டில் இடம் இல்லைன்னா கவலையப்படாத. உன் நண்பர்களுடைய பிறந்த நாள் விழா, உன் நண்பர்களுடைய இல்ல திருவிழா, எதுக்கு எடுத்தாலும் ஈவன் கல்யாணம், புத்தகத்தை நீ பரிசளிச்சுது ஒன்றும் இல்லை. இப்படி நீ பரிசளிச்சா உன் ஃப்ரெண்டு எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும், அவனை யாருக்காவது குத்துருவான் இல்லை. அப்படியாவது ஒரு நூறு பேர் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும், அதற்காகவாவது புத்தகத்தை வாங்குகின்றேன். அதுக்கப்புறம் தான் சொன்னான் கரெக்டா அப்படின்னா. புத்தகத்தை வாங்குவது என்பது நம்முடைய அறிவை விசாலப்படுத்துவது. சார் ஈராக்கில் புக் ஷாப்பு பூட்ட மாட்டாங்களாம், பூட்டி சீல். அங்கே கேட்டாங்களாம், ஏன் புக் ஷாப் மட்டும் பூட்ட மாட்டீங்கன்னு. அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? புத்தகத்தை திருடர்கள் படிக்க மாட்டார்கள், படித்தவர்கள் புத்தகத்தை திருட மாட்டார்கள். அவ்வளோதான். படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் இருக்கிற வித்தியாசம். எழுத்து தவம் சார், அதில் கிடைக்கிற வரம் தான் புத்தகம். எங்கள் சொல்வந்த சுகிசிவம் சார் சொல்வார், நீ கூட எழுது அப்படின்னுவார். ஏன் நானா அப்போ எழுத்தை போற்றணும். ஒன்று எனக்கு முன்னால் மதுக்கூர் அண்ணா அறிவை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னார். அறிவை பொதுவில் வைப்போம். நம்ம இன்னும் எனக்கு கொடுத்த தலைப்பு, எனக்கு கொடுத்த தலைப்பு கொடுத்துருக்காங்க.
சிரிப்பும் சிந்தனையும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வாழ்க்கையில் சிரிக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். இப்போ நீங்கள் சரி, அவர் ஒரு நபர் பேசுகிறாரு, நீ எவ்வளோ அவர் பேசுகிறேன்னு நினச்சின்னு இருக்கீங்க. நான் முடிச்சிடுவேன். ஒரு நல்ல பேச்சாளருக்கு அழகு வந்து ரசிக்கும் போதே நிறுத்திடணும். சில பேருக்கு அது தெரியறதில்ல. பேச்சாளருக்குன்னு ஒரு க இது இருக்குங்க, ரொம்ப கஷ்டம். அவையோர்களை கண்டிப்பாக பார்க்கணும், அமைப்பாளர்களை கண்டிப்பாக பார்த்துக்கணும். சில அமைப்பாளர்கள் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. ஒரு பேச்சாளர் பேசினே இருந்தாருங்க, நல்லா பேசலை, இவர் நல்லா பேசுன்னு தான் நினச்சின்னு இருந்தார். முடிஞ்ச உடனே அமைப்பாளர் வந்து அந்த தலைவர் வந்து ஒரு கவர் கொடுத்தாரு பேசுறதுக்கு. இது வாங்கி வச்சுக்கிட்டார். வாங்கி வச்சு பார்க்குறாரு, இந்த அமைப்பை சேர்ந்தவங்க ஒரு நாலஞ்சு பேர் ஆடியன்ஸ்கிட்டயே காசு கலெக்ட் பண்ணுறாங்க. இவருக்கு புரியல, எதுக்கு காசு கலெக்ட் பண்ணாங்க, அதான் நமக்கு தான் காசு கொடுத்துட்டாங்களே அப்படின்ட்டு அந்த தலைவர்கிட்ட கேட்டார். எல்லாரும் காசு கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. தலைவர் சொன்னாராம், நீங்கள் ஏன் கண்டுக்கிறீங்க விடுங்க, அது ஒரு நல்ல விஷயத்துக்காக கலெக்ட் பண்ணுறோன்னு. இவர் சும்மா இல்லாமல் பேச்சாளர் வாங்கி, இல்லை இல்லை நல்ல விஷயன்றீங்க, நானும் ஏதாவது தரேனே, இன்னத்துக்கு நானும் இல்லை இல்லை எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷமாவது நல்ல பேச்சாளரை கூட்டின்னு வரணும்னு. இவருக்கு மூஞ்சி சின்னதாகிடுச்சு. ஆமாம், ஒரு நல்ல பேச்சாளர்ன்றவர் சீக்கிரம் முடிக்கணும், ரசிக்கும் போதே முடிக்கணும். ஒரு பேச்சாளர் பேசினே இருந்தார், நம்ம நம்மளை மாதிரி நல்ல சபை பேசினே இருந்தார். நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடிஞ்சிச்சு, நிறுத்திடுவாருன்னு நினச்சாங்க. இந்த ஆளுக்கு என்னென்னா, இவ்வளோ நல்லா கேட்குறாங்களே இதுக்குள்ளே விடக்கூடாதுன்னு இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் பேசினார். அவங்களும் மன பெரிய மனப்பான்மையில் சரி போட்டோம் அப்படின்ட்டு விட்டாங்க பெருந்தன்மையாக. இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் பேசினா டென்ஷன் ஆகிட்டான். இந்த முதல் வசலுக்கிற வந்து ஓரமாக வந்து பக்கத்தில் நின்னான். இவர் டென்ஷன் ஆகிட்டார், நான் இங்கே வந்து நிற்கிறேன்னு. பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமோ பேசு. இல்லை அதுக்கே நீ இங்கே வந்த பேசு, பேசி முடிச்சுட்டு நீ உட்காரு, நான் அரை ஹவர் பேசுகிறேன்னா. ஏன்னா உட்காந்து பாரியா தெரிய முதுகு வலி, ஆள் ஆளுக்கு முக்காவர் பேசுகிறீங்க, ஏதோ வந்தோம் மரியாதைக்கு வந்தோம், முக்காவர் ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்கிறீங்கன்னு ரொம்ப கஷ்டம். பேசுவது கஷ்டம், ஆனால் கேட்பது அதை விட கஷ்டம். லிசனிங் is ஆர்ட்னா கேட்கறது கஷ்டங்க. இப்போது சிரிப்பும் சிந்தனையும்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்க்கையில் நிறைய பேரை பாருங்களேன், நம்ம உள்பட ரொம்ப சிரிக்க மாட்டோம். ஏன்? சிரிப்பே வந்து இல்லை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மரபுக்காக சிரிக்கிறோம் சார். மனசு மகிழ்ச்சியாக சிரிக்கிறது தான் சிரிப்பு. இந்த ஃபோட்டோக்கு அது இல்லை. நம்ம எத்தனை பேர் நடிக்கிறோங்க சிரிக்கிற மாதிரி. இப்போ மேனேஜர் வராருங்க, எழுந்து குட் மார்னிங் சொல்கிறோம் சிரிச்சா மாதிரி. உண்மையாது வாடா ஏன்னா நம்ம அப்ரைசல் அவங்ககிட்ட இருக்குது இல்லை. இப்போ ஸ்கூலில் பையன் வாத்தியார் வந்தவொடனே வந்து குட் மார்னிங் சார் அப்படின்னு சிரிச்ச மூஞ்சா சொல்கிறான். இல்லை வாடா வந்துட்டியா, நேற்று லீவுன்னு கேள்விப்பட்டேனே வா சார். ஒய்ஃபை பார்த்தா கூட சிரிக்கிறது கஷ்டமாக இருக்குது சார். ஏன்னா நம்ம ஆஃபீஸில் ஏதோ நடந்தது நினச்சி வீட்டில் கழுக்குன்னு சிரிச்சிட்டோம் வச்சுக்கலாம், என்ன சிரிப்பு அப்படின்னா கவனிச்சிட்டா, இல்லை ஒன்றும் இல்லை, ஆ என்னை பார்த்தா அப்படி தான் சிரிப்பாக இருக்கும். அரை அரை அவர் சண்டை வந்தது சார், சும்மா சிரிச்சதுக்கு. சிரிப்பு போச்சு, சிரிப்பை மறந்துட்டோம், சிரிப்பை மரபாக்கிட்டோம். யார்கிட்ட எவ்வளோ சிரிக்கணும்னே ஒரு லிஸ்ட் வச்சுருக்கோம். சக ஃப்ரெண்டாக இருந்தால் எவ்வளோ, பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தால் எவ்வளோ, மேனேஜருக்கு எவ்வளோ, ஜிஎம்முக்கு எவ்வளோ, அப்படி தான் வச்சுருக்கோம் சார். சிரிப்பு உலகத்தில் உயிரினங்கள்லேயே மனுஷனுக்கு மட்டும்தான் சிரிக்க முடியும். வாய் விட்டு சிரிக்கலாம், அது மனுஷனுக்கு தான். ஆனால் எத்தனை பேர் வாய் விட்டு மனசு சுலபமாக இருக்கிற அளவுக்கு சிரிக்கிறோன்னா தெரியல. நிறைய அன்றைக்கி பீச்சுக்கு போகிறேங்க, படித்தவனுங்க ஒரு இருபது பேர் சுற்றி நின்று நானுங்க மெரினால இடுப்பில் கை வச்சு ஆன்னு சிரிக்கிறான். கூப்பிட்டு என்ன அது என்ன லாஃபிங் தெரப்பின்னு நான் பயந்துட்டேன். அதான் சிரிக்கிறதுக்கு ஒரு தெரப்பி இருக்கான். எனக்கு என்ன பயம்னா இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் எல்லாம் மாத்திரை மருந்து சிரிக்கிறதுக்கு போடுவானுங்களாக்கான்னு தெரியல. ஏன்னா சிரிப்பை மறந்துட்டோம். யாராவது ஒருத்தர் சிரிச்சா மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட அன்பாக பேசுகிறானா இல்லை. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷமாக பக்கத்து ஃப்ளாட்டில் யார் இருக்கான்னு தெரியாதவனாக இருக்கான். அவனே அதை பெருமையாக வர சொல்கிறான். நான் சார் சாதாரணமாக யார்கிட்டையும் பேசிட மாட்டேன், என் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கான், யாருன்னே தெரியாது, ரொம்ப ரிசர்வ் டைப்பு. அதாவது சார் அதை குவாலிஃபிகேஷன் ஆகிறான் சார், அவன் யார்கிட்டையும் பேசாததையே குவாலிஃபிகேஷனாக மாற்றுறான். நான் ரொம்ப ரிசர்வ் டைப் சார், நான் சிரித்து பார்த்துருக்கியா சார் அப்படின்னா அவனை வெட்டி வெயிலில் போட சிரிக்க மாட்டான், பக்கத்து வீட்டில் யார் இருக்கான்னு தெரியாது, யார்கிட்டையும் பேச மாட்டான். இவன் எதுக்கு பூமிக்கு பாரமா தெரியல. நம்மளுடைய பிரச்சனை என்ன, சிரிப்பு ஏன் வர மாட்டேது? யாருமே நிகழ்காலத்தில் வாழறதில்லை. ஒன்று இறந்த காலம், இல்லைன்னா எதிர்காலம். நிகழ்காலத்தில் புத்தன் சொல்கிறான், நீ நிகழ்காலத்தில் இருடா. அண்ணன் சொன்னார், புத்தன் எல்லா இடங்களுக்கும் சென்று கற்று சொன்னான். நம்ம எல்லாரையும் மறந்துட்டோம். நிகழ்காலத்தில் யாருமே இல்லை. சில பேர் பார்த்துக்கிறீங்களா, எப்போ பாரு கடந்த காலத்தையே சொல்லுவான். நான்லாம் நாங்கள்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா? ஒரே தெரு, எங்கள் தாத்தா பத்து வீடு வச்சுருந்தார். இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறான். அதுக்கு அவன் சொன்னான், அதான் பத்து வீடு வச்சிருந்தார்ல அப்புறம் எப்படி அப்படின்னா. இவன் வீட்டு ஓனர்னு சொன்னான், அவன் வேறு மாதிரி அர்த்தம் வச்சுனான்.
அதனால் இப்பவும் சொல்கிறான், எங்கள் அந்த தெருவில் பத்து வீடு எங்கள் தாத்தா வச்சுருந்தார், நீ வாடகையில் இருக்கான் சார். சில பேர் இருக்கான் சார் எதிர்காலத்துலேயே இருப்பான், பார்த்துக்கிறீங்களா? இப்போ இருக்கிறேன்னு நினச்சிக்காத, அடுத்த அஞ்சு வருஷத்தில் என் லெவல் வேறு, நான் எங்கேயோ போயிடுவேன் சார். அஞ்சு வருஷத்தில் நான் எங்கேயோ போயிடுவேன்னு பத்து வருஷமாக சொல்லினுக்கிறான் சார். லெவல் வேறு, லெவல் வேறு. நிறைய பேருக்கு தான் தனக்கு என்ன வாழ்க்கை அமையணும்னு கனவு காணி, கற்பனை காணி, இதே மாதிரி இருக்கணும், இதே மாதிரி அதெல்லாம் வராதுங்க. வாழ்க்கை அது மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரு, எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் கிடையாது. நீ உன் கொஸ்டினுக்கு நீ தான் ஆன்சர் எழுதணும், மற்றவனுடைய ஆன்சர் எழுதுனா ஒத்துக்க முடியாது, சரி வராது. நிறைய பேருக்கு தெரியல, வாழ்க்கை தானாக அமையணும், அவனை மாதிரி அமையணும், அவனுக்கு அமைஞ்சிச்சு, நான் வந்த வழியே இப்படி தான். நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்குது, தப்பு. நிறைய பேர் எனக்கு என்னென்னா, இந்த பொண்ணு பார்க்குறாங்கல்ல மாப்பிள்ளை வீடு, நான் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களா கல்யாண மாலையில், அதில் பையன்லாம் சேர் போட்டு உட்காந்துன்னு பொண்ணு எப்படி வேணும்னா கேட்பானுங்க, சிரிப்பாக வரும் எனக்கு. பொண்ணு படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அடக்கமாக இருக்கணும். ஏய் அது அந்த காம்போலே வராதுடா. என்ன ஒரு அளவு ஆசைப்படு, படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அப்புறம் எப்படி அடக்கமாகவும் இருக்கணும். ஆ அழகாக இருந்தால் அவ்வளோதான், ஏதாவது ஒல்லு. நிறைய பேருக்கு அது தெரியாது சார், அலைவான் அந்த மாதிரி தான் வாழ்க்கை, அது மாதிரி அமையாது. ஜாதக ஆமாங்க, ஜாதக பரிவர்த்தனை போனால் அப்படி தான். நான் கூட தான் இப்போ ஜாதக பரிவர்த்தனை ஒவ்வொரு இதுக்கும் இருக்குல்ல. என் கல்யாணத்துக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கட்டி ஒரு ஐம்பது ஜாதகம் வாங்கிட்டு வந்தேன். என் ஜாதகத்தோட என் நட்சத்திரத்தோட பொருந்தது அஞ்சு மாட்டிச்சு. அதில் சுமாராக ஒரு மூஞ்சி செலக்ட் பண்ணேன். நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு சார். நம்ப மாட்டீங்க சார், நிச்சயதார்த்தம் ஆன பிறகு நல்ல நல்ல ஜாதகம்லாம் வந்தது சார். நிஜமா மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரேன், பொண்ணுக்கு ரெண்டு வீடு வைக்கிறேன். எங்கள் அப்பா கிட்ட கூட கேட்டேன், அப்பா கதம் கதம் முடியுது. வாழ்க்கை நமக்கு நாம் எதிர்பார்த்த அளவுக்கு அமையாது, ஆனால் வாழ்க்கையை நாம் எதிர்பார்த்த அளவுக்கு நாமே அமைத்து கொள்ள முடியும். அதற்குத்தான் ஆண்டவன் அறிவை கொடுத்திருக்கிறான், பகுத்தறிவை. நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள். அப்படிதான் ஒரு சின்னது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார். சாப்பிட உட்கார்றேங்க, பாய் வீட்டு கல்யாணம், பிரியாணி போட்டுனே வராங்க, நம்மளுக்கு போடுறான், பார்த்தா ஒரு பீஸ் கூட இல்லை.
நம்ம ராசி. சில பேர் பீஸ் இல்லாததை பார்த்த உடனே ஹார்ட் அட்டாக் வந்துடும் தெரியுமா? பக்கத்து இலையை பார்ப்பான், அங்கே ரெண்டு பீஸ் இருக்குது. இந்த பக்கத்து இலைக்காரன் சும்மா இருக்க மாட்டான், பீஸே இல்லை போல இருக்குது உங்களுக்கு அப்படின்னு. அதுக்கு இவன் சொல்கிறான், என் ராசியே அப்படி தான் சார், எங்கள் அம்மாவுக்கு நான் ஏழாவது புள்ள. டாய் நீ முதல் புள்ளையாக இருந்தால் பிரதமர் ஆகிடுவியா? ஆ அப்பவும் பீஸுக்கு உட்காந்துக்க போகிறேன். சில பேருங்க அப்படியே நெஞ்சு பிடிச்சின்னு அந்த பரிமாறின்னு போகிறான் பாரு, அவனையே அப்படியே பார்ப்பான். ஏன் வாழ்க்கை அமையாது, நம்ம தான் அமைச்சிக்கணும். ஒன்றும் இல்லைங்க, அவனை கூப்பிட்டு டாய் தம்பி, சில பேர் அவங்க கூட சண்டைக்கு போவான், நான் கண்ணு தெரியல நான் போயிடுவான். அப்படிலாம் பேசக்கூடாது. பாஸ் தலை இங்கே வா, என்ன ப்ரோ நீங்கள் உடனே சர்வரை போய் ப்ரோ பாஸ்லாம் சொல்லலாமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு தேவை பீஸு. என்ன பாஸ் மறந்துட்டீங்க, பீஸே இல்லையே, நாலு பீஸ் போட்டு போவான் சார். ஆக வாழ்க்கை கூட பிரியாணி மாதிரி தான் சார். பீஸ் வரலன்னா நம்மளே எடுத்துக்கணும். எல்லாமே அப்படி தான். சில பேர் சில பேர் சொல்லுவாங்க, வாழ்க்கை நலமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் மற்றவர்களுக்கு பயன்படும், மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ. வள்ளுவர் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார் சார். அறிவை பற்றி எவ்வளோ சொன்னாரோ அதே மாதிரி தான் நல்லது செய்யறதுல கூட கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்கன்னாரு. நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்த அற்றாக்கடை. நானும் அவஸ்தைப்பட்டிருக்கேன். எத்திராஜ் காலேஜ் இருக்குது சென்னையில். ஸ்கூட்டரில் போயின்னு இருந்தேன். நான் போகும்போது பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு, செகண்ட் இயர் படிக்கிற பொண்ணு, ஒரு பையன் ஹேண்ட்பேக்கை பிடின்னு வந்துட்டாங்க ஸ்கூட்டரில் போயிட்டான். நான் பின்னால் போகிறேன், நம்ம ஹீரோவா நான் தொத்தின்னு போய் அவனை அடிக்கிறதுக்கு. நான் போய் அந்த பொண்ணுக்கிட்ட நிறுத்தினா மாட்டேன், அங்கிள் அங்கிள் என் பேக்கு போயிடுச்சு, என் பேக்கு போயிடுச்சுன்னு. அந்த பேக்கில் வந்துங்க library card, Ethiraj college identity card எல்லாம் இருக்குது. அந்த பொண்ணு அதுக்கெல்லாம் கவலைப்படல. என் செல்ஃபோன் போயிடுச்சு அங்கிள் அப்படின்ச்சு. அதான் அதானே உயிரே இப்போ அதுக்கு. நான் பெரிய புத்தாலி மாதிரி கவலைப்படாதவன். இப்போ போலீஸில் வந்து ஜிபிஎஸ் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, வா கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தேவையில்லாத வேலை, நன்மை செய்கிறேன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கிட்டு போனேன். யார் அந்த பொண்ணை கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு. இன்ஸ்பெக்டர் பார்த்தாரு, என்ன என்னாரு. அந்த பொண்ணு சொல்லிச்சு பேக்கை பிடிக்கின்னு போயிட்டான் அப்படின்ச்சு. என் பக்கம் திரும்பினார், நீ யார் அப்படின்னாரு. என்ன அவருக்கு தெரியல. எனக்கு அதுவே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, தெரியலையே இவருக்குன்னு. நீ யார்? இல்லை சார் நான் தான் கூட்டின்னு வந்தேன். அடுத்த கேள்வி கேட்டார் சார், அப்போது பேக் எடுத்து போன உன் ஃப்ரெண்டு எங்கே போயிருக்கான் அப்படின்னாரு. சார் குப்புடு வேத்துச்சு எனக்கு. சார் இல்லை சார் நான் அந்த பொண்ணு சொல்லுது, நோ சார் சார் அங்கிள் எனக்கு இருமா இருமா எல்லாம் கூட்டு கலவானுங்க, உனக்கு தெரியாது. ரெண்டு பேர் சேர்ந்து அடிப்பானுங்க, ஒருத்தன் ஓடிடுவான், ஒருத்தன் வந்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காத உங்கூடியாக வருவான். அதெல்லாம் எத்தனை பேரை பார்த்துக்கிறோன்னே சார். அது வரையும் டிப்டாப்பாக இருந்தோம் சார். மூஞ்சி வேத்து கை கட்டி கூனி குறுகி சார் எனக்கு சுகி சிவெல்லாம் பற்றியா தெரிஞ்சவன் பேர்லாம் சொல்கிறான் பார். சார் நம்ப மாட்டீங்க, அரை ஹவர் கழிச்சு அந்த பொண்ணு சொல்லி என்னை விட்டாங்க. இல்லை ஏதாவது நன்மை செய்யணும், செய்யலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை தெளிவாக மா ஆக்கி கொண்ட பிறகு நன்மை செய்ய ஆரம்பிக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் நன்மை செய்ய நீ நல்லா இருப்ப. அதெல்லாம் சும்மா. நம்ம வாழ்க்கைக்கு என்னவோ நம்ம எவ்வளோ தெளிவாக இருக்கோன்றதை முடிவு பண்ணணும். சிரிப்பு என்பது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் தான் சிந்தித்து அதன்படி வாழ வேண்டுமே தவிர சும்மா தமாஷா இருந்துட்டு போகிறதுக்கு இது என்ன, நம்ம என்ன பஃபூனா? ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு கடமை உண்டு, தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக்கணும். சார், நான் இந்த இது பக்கத்தில் நம்ம செங்கல்பட்டு மதுராந்தகத்து நடுவில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது சார். எல்லாம் ஆத உண்மையான ஆதரவற்ற முதியோர், குழந்தைங்களாம் கிடையாது அவங்களுக்கு. எல்லாமே சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு, கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் இருக்காங்க. நான் கூட ஏதாவது நன்மை பண்ணலான்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கும்போது மீட்டிங் இல்லாத ஞாயிற்றுக்கிழமையில என் சொந்த செலவில் பெட்ரோல் போட்டு கார் எடுத்துக்கிட்டு சண்டே போய் ஒன் ஹவர் பேசிட்டு வருவேன். காசு வாங்க மாட்டேன். என்னால் முடிஞ்ச சேவை. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கொரோனா பீரியடில் கூட இ பாஸ் வாங்கிட்டு போய் நான் பேசியிருக்கேன். ஆனால் இப்போ போகிறது இல்லைங்க. ஏன்னா நான் போய் அன்றைக்கி பேசினேன் ஒரு ஆறு மாதம் முன்னாடி. அதில் ஒரு பெருவு இப்படின்னாரு, போனேன், தலையில் கை வச்சு ஆசீர்வாதம், அங்கே அவ்வளோதான் கிடைக்கும், ஆசீர்வாதம் பண்ணார். பண்ணிட்டு சொன்னார், நீ வரும்போதுப்பா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், காலையில் நீ ஒன் ஹவர் வந்து பேசுகிறியா, பேசிட்டு நீ போன பிறகு நீ பேசுனதெல்லாம் என்ன இருக்குன்னு நாங்களாம் நினச்சி பார்த்து நாங்களே பேசிட்டு சிரிப்போம் அப்படின்னாரு. ரொம்ப நன்றிங்க ஐயான்னு. ஆனால் உங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம்னாரு. என்னன்னு, நீ நீ இஷ்டப்பட்ட நாள் தான் வர, உனக்கே தோணுச்சுன்னா வர. சரிங்க ஐயான்னு. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பேசாமல் நீ எங்களுடைய தங்கிடு. அது ஆதரவற்ற முதியோர் இல்லைங்க, எங்களுடைய தங்கிடு, டெய்லி பேசிக்கலான்னாரு. அப்புறம் அந்த அமைப்பாளர்கிட்ட போய் சொன்னேன், அண்ணா மாதம் மாதம் என்னால் முடிஞ்சது கொஞ்சம் கொடுத்துட்றேன், இனிமேல் இந்த பக்கம் வரமாட்டேன், ஏன்னா இவங்க கண்டிஷனாக என்னை அட்மிஷன் போட்டுருவாங்க போல இது. நன்றி வணக்கம். எல்லாமே ஒரு மனிதன் என்பவன் எப்படி மனிதனாக மதிக்கப்படுகிறான்? நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி தான், பக்கத்தில் இருப்பவன் துன்பம் பார்க்க போறாதவன் புண்ணியமூர்த்தி. சார், மனித நேயம் இல்லாதவன் மனிதனா வாழ்க்கையாது? ரொம்ப கஷ்டம் சார். ஒரு காலத்தில் நம்ம ஊரில் எல்லா இடத்துலையும் திண்ணை வச்சு கட்டியிருந்த ஊர் இது. இப்போ எல்லாத்தையும் இடிச்சிட்டோம். ஏன்னா திண்ணை வரவங்க யாராவது வந்தாங்கன்னா காலார உட்கார்றதுக்காகவும் இந்த ஓய்வு எடுக்கிறதுக்காக இருந்தது. இப்போ நமக்கு அந்த பழக்கமே இல்லைல்ல. யார் சார் ஊரில் ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்கார அட்ரஸ் கூட நமக்கு தெரியாது, அப்படியே போயாச்சு. மௌலிவாக்கம்னு சென்னையிலங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் ரெண்டு பில்டிங், பதினோரு மாடி பதினோரு மாடி, அதில் ஒன்று உடஞ்சிச்சு, இடிஞ்சு விழுந்துருச்சு, கேஸ் ஆயிடுச்சு. கோர்ட்டு என்ன பண்ணிட்டான், தரமில்லாத கட்டியது. நம்ப மாட்டீங்க, அந்த பதினோரு மாடி இந்த பதினோரு இருபத்தி ரெண்டு மாடியில் எத்தனை ஃப்ளாட்டோ அதை வாங்கியிருக்காங்க சார். யாரோ வாங்கியிருக்காங்க, கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டி வாங்கியிருக்காங்க. ஒரு கனவோடு இருக்காங்க, ஒரு பெரிய இது காம்பவுண்ட். அது பதினோரு மாடி இடிஞ்சு விழுந்தது. அதுவே அது பரவாயில்ல. கோர்ட்டு என்ன உத்தரவு பண்ணிச்சு, அடுத்த பதினொன்றும் விழும் கண்டிப்பாக, அதனால் நீங்களே இடிச்சிருங்கன்னு இடிச்சு. அப்போ எத்தனை பேருடைய வாழ்க்கை சார் அது, கனவு சார். எத்தனை பேர் அதில் துன்பப்பட்டிருப்பாங்க. எவனுக்காவது ஒருத்தனுக்கு அது ஞாபகம் இருக்கா? இல்லை, நம்ப மாட்டீங்க. அந்த ப ரெண்டாவது பதினோரு மாடியை இடிக்க போகிறாங்க, பாம்பு வச்சு சின்னதாக. வேடிக்கை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம். அடுத்தவன் வீடு எப்படி உடையுதுன்னு பார்க்கறதுக்கு. அந்த கூட்டத்தில் ஒருத்தன் வந்து சொல்கிறான், அது கொஞ்சம் டெக்னிக்கல், மூணு மணிக்கு நாங்கள் அப்புறம் டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால மூன்றரை நாள் ஆயிடுச்சு. சொல்கிறான், எப்போ தான் இடிப்பீங்க, இதை பார்க்கறதுக்கு நான் ஒரு ஹவர் பர்மிஷனில் வந்தேன்னு. அவன் வாங்கினவன் எவ்வளோ கஷ்டப்படுவான்றது இல்லை. இப்படி தாங்க நிறைய பேருக்கு என்ன பேசுகிறோன்னு தெரியாது. சொந்தக்காரனே நிறைய பேருங்க, நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தா நீ வா வராத, வந்தால் நல்லா இருன்னு சொல்லிட்டு ஓடிப்போடு. அவனுங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் அப்பாவை அட்மிட் பண்ணியிருந்தேன். என் சொந்தக்காரன் கடைசி நாள் டிஸ்சார்ஜ் அன்றைக்கி வந்தான். ஒரு காஞ்சி போன சாத்துக்குடி எடுத்துன்னு வந்தான். அதை புழியவே முடியாது, அவ்வளோ காஞ்சிது. வந்து சொ வந்த உடனே இந்த ஆஸ்பத்திரியா சேர்த்திங்க உங்கள் அப்பா வேணாம். ஏங்க என்ன இங்கே கிட்னி திருடுவானுங்களேண்ணா, முடிஞ்சு போச்சு. எது எது மக்கள் பேசுவாங்க சார். ஒன்றும் இல்லை, உங்கள் வாழ்க்கை வளமாக வேண்டும் ஒரு சௌலபியம்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த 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 பணிவு இருக்கணும். அதுதான் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை வளமாகும். அது நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருடைய வருத்தம் வாழ்க்கையில் என்னென்னா, நடக்கின்ற மாறுதலுக்கு ஏற்ப தாங்கள் மாறாமல் இருப்பது தான் ரொம்ப பெரிய கஷ்டம். நிறைய பேருக்கு அது வராது. நிறைய பேர் அதான் சொல்கிறேனே, இந்த பெற்றோர்கள்லாம் குழந்தைங்க கிட்ட அதே பாடம் தான் இன்னும் சொல்லிட்டு இருக்கிறான். நான்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எங்கள் வயசில் நாங்கள்லாம் செருப்பே போட்டதில்லை, போடாத. சில பேர், ஒரு ஆள் சார் பையன் முடி வெட்டின்னு வரான், அவங்ககிட்ட கேட்குறாரு, என்ன முடிய முடி வெட்டுறது எவ்வளோடா அப்படின்னாரு. பையன் சொன்னால் முந்நூறுரூபாண்ணா. இல்லை இப்போ அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டானுங்க, அதனால் முந்நூறுரூபாண்ணா. முந்நூறுரூபாவா முடி வெட்டுறதுக்கா? நான் அந்த காலத்தில் இது என்ன. அப்புறம் சொல்கிறாரு, நான் கட்டுற வெட்டுற இடத்துல வெட்டிக்கிட்டு தானேன்னு. அவர் அங்கேயே ஒரு டொக்கு இருக்குது சார், சலூனு. அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால் ஆரம்பித்த கடை அது, நேஷ்னல் சலூன்னு பேர். அந்த போர்டே துருப்பிடிச்சிருக்கும். வல்லபாய் பட்டேல், நேரு அவங்க படம்லாம் இருக்கும். ஏதோ அவங்கெல்லாம் இவர்கிட்ட முடி வெட்டின்னு தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தா மாதிரி. எல்லாமே அப்படிதான். மாறுதலுக்கு ஏற்ப நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு அது இல்லை. இந்த நாட்டில் தான் குரு சிஷ்ய பாவம் இருந்துச்சு, இப்போ இல்லை.
நமக்கு சொல்லிக் கொடுத்தவன் நமக்கு குரு என்ற எண்ணம் போச்சு சார். எண்ணம்ன்றது பள்ளி மட்டும் சொல்லலை, எல்லா இடத்துலையும், even office, including government office. Sir government ஆஃபீஸில் நம்ம வேலை செய்கிற அன்றைக்கி செக்ஷன் ஆஃபீஸர் தான் நம்மளுக்கு வேலை சொல்லி கொடுக்குறாரு. நம்மளை பொறுத்த அளவுக்கு அவர் தான் நமக்கு யார்? குரு. அதெல்லாம் இருந்ததுங்க. செக்ஷன் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆகிட்டா நாற்பது பேர் வீட்டுக்கு போவோம். அவர் வீட்டில் போய் ச பூ பழம்லாம் கொடுத்துட்டு வருவோம். மாதம் ஒரு வாட்டி அவர்கிட்ட போய் வீட்டில் போய் சும்மா உட்காருவோம். சார் நீ இருந்த மாதிரி இல்லை சார் ஆஃபீஸு, நீ எவ்வளோ ஃபைலு கட கட கடன்னு போடுவேன், பெருமையாக பேசுவோம். இப்போ அப்படி இல்லைங்க. ஆஃபீஸில் உட்காந்தா நமக்கு கீழே இருக்கிறவன் நம்மளை மதிக்க மாட்டான், மேலே இருக்கிறவனும் மதிக்க மாட்டான். நாம் நம்ம சுப்பீரியர்கிட்ட திட்டு வாங்கின மாதிரி இப்போ திட்ட முடியாது யாரையும். அதில் ஆம்பளைங்களாவது பரவாயில்ல சார். ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டா நம்மளுக்கே தெரிஞ்சிடும், இன்றைக்கி சந்திராஷ்டமம் முடிஞ்சுது, எப்படியும் ஆஃபீஸர் வந்து நம்மளை திட்டுவான்னு நம்மளே ரெடி ஆகிடுவோம். இந்த லேடிஸ் இருக்காங்கல்ல, அவங்க சாதாரணமாக புத்திசாலிங்க. படித்து வேலைக்கு போகிற லேடிஸு ரொம்ப புத்திசாலி. ஒர்க் பிளேஸில் தப்பு பண்ணால் திட்டுறதுக்கு முன்னாடியே அழுவாங்க. அழுகுறவங்களை திட்ட முடியாதுல்ல. என் செக்ரட்டரி ஒன்று இருந்தது, அவ்வளோ தப்பு பண்ணுவாங்க. திட்டலான்னு போனால் ஏற்கனவே அழுவோம். சரி சரி அழுவாதம்மா, இனிமேல் பண்ணாத, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு நாள் அது பண்ண தப்புல எனக்கு மெமோ வந்துடுச்சு, டென்ஷன் ஆகிட்டேன். போனேன் அழுது பார்த்தேன், இது செலிபிரிட்டி ஆகுது, திட்டியே அவனு கூப்பிட்டேன். நீ ஏன் வர, நீ பேசாமல் பேப்பர் போட்டு போ, தாட் போட்டு பயங்கரமாக திட்டினேன் சார். அது வரைக்கும் கம்முன்னு அழுது இருந்தது. நான் திட்டின உடனே என்ன பண்ணிச்சிங்க, முந்தானி எடுத்து வாயில் வச்சின்னு கதவு தந்து துது துதுன்னு ஓடுது. வெளியே வந்து பார்க்குற ஆஃபீஸை என்ன ஒரு மாதிரி பார்க்குது. அவனுக்கு எத்தனை சினிமா பார்த்துருப்பானுங்க. போன அம்மா ரெண்டு நாளாக வேலைக்கு வரல. சார் வேண்டாத தெய்வம் இல்லை சார் நான், ஏன்னா காலம் கெட்டு கிடக்குது. அந்த அம்மா பாட்டு வீட்டு கஷ்டத்தையும் சேர்த்து வச்சுட்டு இதற்கு காரணம் மேனேஜர் தான் சொல்லிடுச்சு வச்சுங்களேன். நான் எனக்கு முடிஞ்சுது, பிள்ளையார்கிட்டலாம் வேணேன், அந்த அம்மாவை எப்படியாவது வேலைக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருன்னு. மூணாவது நாள் வந்தது. வரும்போது அவங்க ஹஸ்பண்ட் இட்டுன்னு வந்துச்சு. அவன் இருக்கிறான் ஆறடி, ஜிம்முக்கு போவான் போல இருக்குது. என்ன மிஸ்டர் ரொம்ப திட்டுறீங்களா அப்படின்னா நான் பம்மிட்டேன். எனக்கு என்னென்னா இவன் அடிக்கணும்னு முடிவு பண்ணால் நம்ம ஜிஎம் இழுத்துடலான்னு. ஏன்னா அந்தால நாம் அடிக்க முடியாது, எவனோ ஒருத்தன் அடிச்சுட்டு போட்டோன்ட்டு நான் என்ன பண்ணேன், இல்லை சார் ஜிஎம் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க சொன்னார் அப்படின்னா. ஆனால் சார் அவன் சொன்னான், ஆனால் அவன் கண்ணில் பார்த்தேன் சார், அதில் ஒரு மகிழ்ச்சி தெரிஞ்சுது. என்னால் தான் வீட்டில் திட்ட முடியல, நீ யாவது திட்ட திட்ட. ஒரு ஆம்பளைக்கு தானே சரியா ஆம்பளையோட பிரச்சனை. அதே மாதிரி தாங்க சில இடத்துல அது மாதிரி தான் ஆகும். வாழ்க்கையை அனுப அனுபவித்து பார்க்கணும் சார். வாழ்க்கையில் எப்போவே இன்பமாக இருக்கணும்னா வாழ்க்கை போர் அடிச்சிடும். இரநூறு வருஷம் சார் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், உடம்பு ஃபிட்டு, ஒரு முறை தலைவலி கூட வந்ததில்லை. இரநூறு வருஷம் ஆமையாடா நீ. வாழ்க்கைனா ஜுரம் வரும் இல்லை, இந்த டைஃபாய்டு வரும், எல்லாம் வரும். அதெல்லாம் சமாளிக்கணும், அதுதான் வாழ்க்கை. இந்த ஆஃபீஸ்லேயும் அப்படி தான் சார். ஆண்கள் பெரிய பதவியில் இருந்தால் தப்பில்லை சார். இந்த ஆம்பளைங்க உச்ச ப பதவியில் இருந்தால் வச்சிங்களேன், அவங்களுக்கு வந்து இல்லை ஆண் பெண் எல்லாரையும் சகஜமாக அரவணைச்சிட்டு போயிடுவான். இந்த லேடிஸில் டாப் மோஸ்ட் வந்தாங்கன்னா ரொம்ப கவலைப்படணும். எங்கள் என் ஆஃபீஸ் ஒரு சிஇஓ வந்தாங்க, லேடி. அந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியல, ஆண்களை பிடிக்கவே பிடிக்காது. டெய்லி திட்டம், மொத்தத்தில் திட்டம். யாராவது ஒருத்தன் தப்பு பண்ணா இல்லை, ஜென்ஸ் இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட் அப்படின்னும். சார் என்றைக்காவது ஒரு நாள் திட்டுவாங்கன்னா பரவாயில்ல சார், டெய்லி ஆஃபீஸுக்கு போகலாமா வானாமான்னு இருக்கும். அதாவது ஆம்பளை ஆஃபீஸராக இருந்தால் வீட்டில் வந்து ஒய்ஃபு கிட்ட சொல்லலாம், எங்கள் மேனேஜர் திட்டிட்டாரு, சிஓ திட்டிட்டாரு அப்படின்னு. லேடி ஆஃபீஸரில் வீட்டில் வந்து சொல்லவும் முடியாது, எங்கள் மேடம் என்னை திட்டிட்டாங்கன்னு. அது ரிஸ்க்கு. நாளைக்கு நாளைக்கு நம்ம சண்டையில் ஒய்ஃபே அதிகமாக பேசினா வச்சிங்களேன், என்ன கட்டின புருஷனை இப்படி பேசுறியேன்னு சொன்னால் ஊரில் இருக்கிற பொம்பளைலாம் திட்டுறா வாங்கிக்கிறேன், எனக்கு என்ன தாலி கட்டினவன் நான் திட்டக்கூடாதான்னுவான். ஒரு நாள் கெட்டு கதிரில் அந்த அம்மா சிஇஓட அம்மா ஹஸ்பண்ட் வந்தார். நான் தான் என்ன இருந்தாலும் கேட்டுடலான்னு அவர்கிட்ட போயிட்டு, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, வீட்டில் நீங்கள் மேடத்தை ரொம்ப திட்டுறீங்க போல், உங்கள் மேலே இருக்கிற கோவத்தை அந்த அம்மா எங்ககிட்ட காமிக்கிறாங்க சார் அப்படின்னா. அவர் அடப்பாவீங்களா, இந்த கேள்வியை நான் கேட்கணுன்னு இருந்தேன், உங்ககிட்ட நீங்கள் பிரச்சனை பண்ணுறதால தான் வீட்டில் அவள் என்ன திட்டுறான்னு. அந்த அம்மா எல்லா ஆம்பளையும் திட்டுது, வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும். இப்போ அப்படி இல்லை, அந்த அம்மாவுக்கு நான் தான் பெஸ்ட்டு ஸ்டாஃபு மாறிட்டோம். என்ன இருந்தாலும் என்ன சார் ஆஃபீஸரு திட்டுறாங்க பரவாயில்ல, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றிடோம். அன்றைக்கி போனேன் லேட்டு, மேடம் உன்னை கூப்பிட்டாங்கன்னா பரவாயில்ல, நேராக உள்ளே போனேன். என்ன இருந்தாலும் அவங்க லேடி சார், what nonsense அப்படின்ச்சு. மேம் இந்த சாரி உங்களுக்கு நல்லா சூட் ஆகுது மேம், முடிஞ்சு போச்சு. ரியல்லி எங்கள் ஹஸ்பண்ட் கூட சொல்லியிருக்காரு, அந்த ஆள் வீட்லேயே கிண்டல் பண்ணி அனுப்பிச்சிக்கிறான். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக க்ளோஸு. அப்படிதான் வாழ்க்கை அமையவில்லை என்றால் நாம் அமைத்து கொள்ள வேண்டும்.